மாத்தளை நாவுல சேனாகம மக்களின் பல்வேறு நோய்களை தணிக்கும் வகையில் சுத்தமான குடிநீர் திட்டம் கையளிக்கப்பட்டது. கம்மட்ட.
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
குருநாகல் தோரையாய பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் நால்வர் உயிரிழப்பு, இருபது பேர் காயம். குற்றப்புலனாய்வு திணைக்களம் நிதி குற்ற விசாரணை பிரிவுகளுக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக அசங்க கரவிட்ட நியமனம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு விஜயம். மின்தடை தொடர்பில் இலங்கை மின்சார சபையிடமிருந்து அறிக்கை. ஏ ஐ மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிரான்சுக்கு விஜயம்.
தொடர்வன விரிவான செய்திகள். குருநகல் தோரையாய பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் காயமடைந்துள்ளனர். விபத்து தொடர்பில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கந்துருவேலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பஸ் ஒன்று மோதி இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகின. மிக வேகமாக பயணித்த பஸ் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு பஸ்ஸின் பின்பகுதியில் மோதியதால் குறித்து விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ஃபுட்போர்டிற்கு அடியில் விழுந்து கிடந்தனர். ஒருவர் மேல் ஒருவராக விழுந்து கிடந்தனர். மிகவும் சிரமப்பட்டு காப்பாற்றினோம். அநேகமாக ஒரு சிலரின் கைகால்கள் முறிந்திருக்கலாம்.
காயமடைந்தவர்களில் நால்வரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக குருநாகல் வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இந்த விபத்து குறித்து தோரையாய போலீசார் அடங்கலாக பல்வேறு விசாரணை குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் நிதி குற்ற விசாரணை பிரிவுகளுக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக அசங்க கரவிட்ட நியமிக்கப்பட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபரினால் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
பிரஜா போலீஸ் சுற்றுலா முதலீட்டு வலய போலீஸ் பொறுப்பதிகாரியாக அசங்க கரவிட்டு தற்போது கடமையாற்றுகின்றார். மேல்மாகாண வடக்கு பிராந்திய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பி லியனகி உடன் அமலாகும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பி லியனகி மேல்மாகாண போக்குவரத்து போலீஸ் பிரிவின் பொறுப்பதிகாரியாகவும் கடமையாற்றினார். ரத்னபுரி பிராந்திய போலீஸ் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிய போலீஸ் மா அதிபர் எம் டி பி தயாரத்ன நிதி குற்ற விசாரணை பிரிவின் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கேகாலைக்கு மேலதிகமாக ரத்னபுரி போலீஸ் பிராந்திய போலீஸ் கடமைகளை நிறைவேற்றவும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் எஸ் எம் வை செனவிரத்னவுக்கு பொறுப்பளிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் முதல் அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடை குறித்த குறுகிய கால அறிக்கை மின்சக்தி அமைச்சிடம் இன்று சமர்ப்பிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் ஒரே நேரத்தில் மின்தடை ஏற்பட்டமைக்கான காரணங்கள் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் திலக் சியம்பலா பிட்டிய தெரிவித்தார். எதிர்காலத்தில் மின்தடை அமுல்படுத்தப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் இன்று இறுதி தீர்மானம் எட்டப்படும் என அவர் கூறினார். ஏற்படக்கூடிய திடீர் மின்தடைகள் குறித்து ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அதற்கமைய நாளாந்த மின் விநியோகத்தை தடையின்றி முன்னெடுப்பது தொடர்பான மின்சார சபையின் தீர்மானம் இன்று அறிவிக்கப்பட உள்ளது. நேற்று முற்பகல் பதினோரு மணி முதல் நண்பகல் வரை நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்பட்டது. பாணந்துறை உப மின்பரிமாற்ற கட்டமைப்பின் மின்மாற்றியில் குரங்கொன்று மோதுண்டமையினால் நாடளாவிய ரீதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜாக்குடி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் முழு மின்சார கட்டமைப்பிலும் சமசீரற்ற தன்மை ஏற்படுத்தியதாகவும் நாடளாவிய ரீதியில் மின்சார துண்டிப்பு ஏற்பட்டதாகவும் அவர் கூறினார். ஐந்து மணித்தியாலங்களுக்கும் அதிகமான காலப்பகுதிக்கு நாடளாவிய ரீதியில் மின் விநியோகம் தடைப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முந்தைய அரசாங்கங்களின் திட்டமிடப்படாத குறுகிய பார்வை கொண்ட திட்டங்களே மின்தடைக்கான காரணம் என எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜாக்குடி குறிப்பிட்டார். எனினும் நுரைச்சோலை மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின்பிறப்பாக்கிகளும் செயலிழந்துள்ளன. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் தேசிய மின் கட்டமைப்பில் தொள்ளாயிரம் மெகாவாட் திறனை இணைப்பதுடன் ஒவ்வொரு மின்பிறப்பாக்கியும் முன்னூறு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். மின்பிறப்பாக்கிகளை வழமைக்கு கொண்டுவர சுமார் நான்கு நாட்கள் தேவை என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் விதம் தொடர்பில் இன்று விளக்கம் அளிக்கப்படும் என அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜாக்குடி கூறினார். இதேவேளை தற்போது நிலவும் மழையற்ற வானிலை மார்ச் மாத இறுதி வரை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹேனியின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று நாள் விஜயமாக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு இன்று பயணம் மேற்கொள்கின்றார்.
இந்த சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துபாயில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக தலைவர்கள் உச்சி மாநாட்டிலும் உரையாற்றவுள்ளார். எதிர்கால திட்டங்கள், தொழில்நுட்ப புத்தாக்கம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தும் கருத்தாடலை ஏற்படுத்துவதற்காக உலகத் தலைவர்களை ஒரே மேடையில் அமர்த்துவதே உலகத் தலைவர்கள் மாநாட்டின் முக்கிய நோக்கமாகும். இந்த மாநாட்டில் மனித சமூகம் தற்காலத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், எதிர்கால முன்னேற்றங்கள், புதிய வாய்ப்புகள் தொடர்பில் நாடுகளுக்கிடையில் கருத்து பகிர்வு முன்னெடுக்கப்பட உள்ளது. இதில் நூற்று ஐம்பது நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பங்கேற்க உள்ளனர். உலகத் தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்கவிருக்கும் பல நாட்டு தலைவர்கள், அரசாங்க பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஜனாதிபதி முகமது பின் சைட் அல் நஹினுக்கும் இடையிலான இருதரப்பு சந்திப்பும் இதன்போது நடைபெற உள்ளது. இந்த சந்திப்பினூடாக இரு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு துறை சார்ந்த ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளவும் இலங்கை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. இந்த மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் உப ஜனாதிபதி பிரதமர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்டூமையும் சந்திக்க உள்ளார். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, வலுசக்தி, சுற்றுலா, நிதி, ஊடகத்துறைகளில் முன்னணியில் உள்ள உலக நிறுவனங்களின் நிறைவேற்று அதிகாரிகள் பலருடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாட உள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேராத்தும் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளார்.
பாராளுமன்ற தேர்தலில் கிடைத்த வெற்றிக்கு மேலான வெற்றியை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெறவுள்ளதாக வர்த்தகம் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன் தெரிவித்துள்ளார்.
නඩුව ශ්‍රේෂ්ඨාධිකරණය විසින් ලබන තීරණය කතානායකවරයාට ඒ දැනුවත් කිරීම හරහා ලැබුණාට පස්සේ පනතේ සංශෝධනය සහිත පනත පාර්ලිමේන්තුවේ සම්මත කරලා සම්මත වෙච්ච වහම එතැන් සිට විධිමත්ව පනතට අනුව ඡන්ද තියන්න ඕන දින පරිමාණ තීරණය කරලා පළාත් පාලන මැතිවරණ තියන්න අපි සූදානම්.
உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு சபாநாயகருக்கு அறிவிக்கப்பட்டதன் பின்னர் சட்டத்தின் அடிப்படையில் திருத்தப்பட்ட சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு சட்டமூலம் நிறைவேற்றப்பட வேண்டும். திகதியை நிர்ணயித்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த நாங்கள் தயார்.
අපි අනිත් පැත්තෙන් මේ පළාත් පාලන මැතිවරණය පාර්ලිමේන්තු මැතිවරණයෙන් ලැබූ ජයග්‍රහණය හා සමානව හෝ ඊටත් වැඩි ජයග්‍රහණයක් ලබා ගැනීම වෙනුවෙන් ජාතික ජන බලවේගය හැටියට දැන් සූදානම් වෙමින් අපි අපේක්ෂකව තෝරමින් අපේක්ෂකව සමාජය තුළ ජනතාව අතරට යවමින් අපේ වැඩ කටයුතු කරගෙන යනවා.
நாங்கள் பாராளுமன்ற தேர்தலை விடவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவதற்கு தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் தயாராக உள்ளோம். தற்போது வேட்பாளர்களை தெரிவு செய்து அவர்களை மக்கள் மத்தியில் அனுப்பி எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் குருநாகல் மாவட்ட அமைப்பாளருடனான சந்திப்பு நேற்றிரவு நடைபெற்றது.
අපි දැනටමත් සන්ධානගත වෙලා තියෙන්නේ පොදු ජන එක්සත් පෙරමුණ කියලා කියන්නේ පෙරමුණක්, සන්ධානයක්.
நாங்கள் இப்போதும் கூட்டணியாகவே உள்ளோம். பொதுஜன ஐக்கிய முன்னணி என்பது ஒரு கூட்டணியாகும்.
ඒකට හිටපු පක්ෂත් ඒ වගේම වර්තමානයේ සමහර දේශපාලන පක්ෂ, ඒ වගේම ස්වාධීන වෙච්ච කණ්ඩායම් මේ වගේ විශාල ප්‍රමාණයක් මේ වෙනකොට සාකච්ඡා කරමින් යනවා.
தற்போதுள்ள சில கட்சிகள் அரசியல் குழுக்களுடன் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கூட்டணியை வெற்றிகரமாக வியாபிக்க செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඉතින් අති සාර්ථකව සන්ධානයත් පුළුල් වෙමින් පවතිනවා.
எமது கட்சிக்கு தலைமைத்துவ குழு ஒன்றும் காணப்படுகிறது.
සන්ධාන අනුර ප්‍රියදර්ශන මැතිතුමා.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் தற்போது நடைபெற்று வருகின்றது.
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் வவுனியா மாவட்ட காரியாலயத்தில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவசக்தி ஆனந்தன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றுள்ளனர்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்வு அம்பாறை மாவட்டத்தின் அட்டாளைச்சேனையில் நேற்றிரவு இடம்பெற்றது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் மத்திய குழுவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நேற்று இரவு நடைபெற்றது. இதன்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
பேச்சுவார்த்தையின் போது எங்களுக்கு நியாயம் செய்வதில் தவறிழைத்த ஐக்கிய மக்கள் சக்தி அவர்களுக்கு இந்த தேர்தல் சமன்பாட்டில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய முடிவு, அவர்கள் எங்களுக்கு நியாயம் செய்யாவிட்டாலும் நியாயத்தை நாங்கள் நீதிமன்றம் போயாலும் நாங்கள் பெற்றுக் கொள்வோம் என்று நாங்கள் காட்டியோம். கடந்த தடவையும் எங்களுக்கு தேசிய பட்டியல் கிடைத்திருக்க வேண்டும். எழுத்திலே தரப்பட்ட விஷயம், அதை சாக்கு போக்கு சொல்லி மறுத்து விட்டார். அல்ல, எங்கட கட்சிக்கு கிடைக்க வேண்டிய தேசிய பட்டியல் ஆசானத்தை இல்லாமல் செய்த இன்னொரு கட்சி தலைவர் போன முறை என்ன முஸ்லிம் காங்கிரஸ் கிடைச்சிடப்படாததுக்காக எனக்கு தேவையில்ல, உத்தரவு கொடுக்க வேணாம் என்று போய் சொன்னவருக்கும் இன்னைக்கு நாங்கள் எடுத்து கொடுத்துட்டோம். அதான் இதுல விசேஷம்.
கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு மத்தியில் கல்வியில் ஏற்பட்டிருக்கின்ற வளர்ச்சியின் உச்ச கட்டம். எதிர்கால அரசியல் தலைமைத்துவம் முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டின் தலைமைத்துவத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய இளைஞர்கள், யுவதிகள் முஸ்லிம் காங்கிரஸ் ஊடாக நிச்சயமாக வரும். மறைந்த தலைவருடைய கனவு நினைவாகும் என்று சொல்லி.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசால் மாத்திரம்தான் முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளை பேச முடியும், தேசத்திலும் பேச முடியும், தேவை ஏற்படின் சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் இன்று பேச முடியும். அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவ விடக்கூடாது சகோதரர்களே.
இந்த நாட்டிலே ஏனைய தமிழ் சிங்கள சமூகம் வாழ்கின்ற அதே உரிமையோடு எமது முஸ்லிம் சமூகமும் வாழ வேண்டும் என்று கூறினால் அது எவ்வாறு இனவாதமாக, பிரதேசவாதமாக, மதவாதமாக பார்க்க முடியும்?
எல்ல ஒடிசி ரயில் சேவை நானுஓயா முதல் எல்ல வரையான தனது பயணத்தை இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்துள்ளது.
நானுஓயா பதுளை ரயில் நிலையங்களுக்கு இடையிலான அல்ல ஒடிசி நானுஓயா என்ற புதிய ரயில் சேவை இன்று காலை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நானுஓயா ரயில் நிலைய வளாகத்தில் இடம்பெற்ற விசேட சமய வழிபாடுகளை தொடர்ந்து ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. பயணிகளின் சுற்றுலா தேவைக்கு அமைய குறித்த ரயில் சேவையினை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்தார். இந்த ரயில் சேவை செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வார நாட்களில் காலை எட்டு பத்துக்கு நானுஓயாவிலிருந்து பதுளைக்கும் பிற்பகல் ஒரு மணிக்கு பதுளையிலிருந்து கண்டிக்கும் முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சி எஃப் Sri Lanka வின் மன்னார் வடக்கு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட பதினான்கு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
மன்னார் வடக்கு கடற் மன்னார் வடக்கு கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த பதினான்கு இந்திய மீனவர்களும் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். இதன்போது மீனவர்களின் இரு படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக அவர் கூறினார். பதினான்கு இந்திய மீனவர்களும் கிளிநொச்சி நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளினால் கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் நேற்றிரவு ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது இந்திய மீனவர்கள் பதினான்கு பேரையும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் சி ஆஃப் Sri Lanka வின் கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் எண்பத்தொன்பது இந்திய மீனவர்கள் அவர் தம் பத்து படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நெற்புதிர் எடுத்தல் சம்பிரதாய நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது.
தைப்பூச தினத்துக்கு முதல் நாள் கொண்டாடப்படும் புதிர் தினம் எனும் இந்த பாரம்பரிய நிகழ்வில் கோவில் அறங்காவலரும் சிவாச்சாரியாரும் முதலாவது புதிரை அறுவடை செய்ய ஆலயத்துக்கு சொந்தமான மரவன் புலவில் உள்ள வயலுக்கு செல்வார்கள். அந்த வயலில் பூஜை வழிபாட்டுடன் அறுவடை செய்யும் நெல்லிலிருந்து திருவமுது தயாரித்து நல்லூர் கந்தசுவாமிக்கு படையலிட்டு பூஜிப்பது வழக்கமாகும்.
அம்பிகா தேவ்யா மகாலட்சுமி அம்பிகா தேவி மூர்த்தி நம தே நம. ஆசத்தேன ரஜா வர்த்தமானோ நிவேசயன்னமృతం மத்தியஞ்ச வாஜுஸ்வே கதிகஸ்ருதः சம்பஸ்தரோ விசோ வர்ணை யா.
இம்முறை இடம்பெற்ற படையல் பூஜைகளை தொடர்ந்து பக்தர்களுக்கும் திருவமுது பரிமாறப்பட்டது. இந்த வழிபாட்டு நடைமுறை நல்லூர் கந்தசுவாமி கோயிலின் மரபுசார் பண்பாட்டு விழாவாக பேணப்பட்டு வருகின்றது. இப்புதிர் விழா இருநூற்று தொன்னூற்றோராவது ஆண்டாக இவ்வருடம் கொண்டாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தாகா நகர் கொல்லநாட்டார் பாலத்தினை புனரமைக்குமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தாகா நகர் கொல்லநாற்று பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட சுமார் ஐம்பது வருடங்கள் பழமையான பாலமாகும். இருபது மீட்டர் நீளமுள்ள இந்த பாலம் தற்போது தாழிறங்கியுள்ளது. அத்துடன் பல இடங்களில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ள குறித்த பாலம் இடிந்து விழும் அபாயமும் நிலவுகின்றது. பிரதேச செயலகம், பிரதேச சபை, பாடசாலைகள், போலீஸ் நிலையம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள், மீனவர்கள் உள்ளிட்டவர்கள் ஆபத்துக்கு மத்தியில் குறித்த பாலத்தினை நாளாந்தம் பயன்படுத்துகின்றனர். இந்த பாலத்தினூடாக கனகரக வாகனங்கள் பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்ற பதாகையொன்றும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை அவதானிக்க முடிகின்றது.
பாலத்தை தாண்டி நாங்க உள்ளுக்குள்ளால கடலுக்கு போயிட்டு வாரது போறது எல்லாம் இந்த பாலத்துக்குள்ளால. ஆனா கடும் பயங்கரமா இருக்குது. இப்ப விடிஞ்சு விழுந்துருமா உழாதா எப்ப சொல்லி உளுமுன்னு சொல்லி எங்களுக்கு கடும் பயங்கரமா இருக்கு.
இந்த அரசாங்கம் இந்த பாலத்தினை மிக அவசியமாகவும் அவசரமாகவும் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த பாலம் பாடசாலை மாணவர்கள் மற்றும் கிராம கிராமத்து கிராமத்தவர்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய பாலமாக இருப்பதால் இதனை வந்து மிக அவசரமாக செய்து தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
சேதமடைந்த நிலையில் உள்ள மூதூர் தாகா நகர் கொல்லாற்று பாலத்தினை புனரமைப்பதற்கான நடவடிக்கையினை உரிய தரப்பினர் முன்னெடுக்க வேண்டும் என்பதை மக்களின் கோரிக்கையாக காணப்படுகின்றது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியில் தொடர்வது சர்வதேச செய்தி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று மாலை பிரான்சுக்கு செல்லவுள்ளார்.
द्विपक्षीय संबंधों के लिहाज से दोनों ही देशों के साथ भारत के।
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி செயற்கை நுண்ணறிவு மாநாடு நடைபெறவுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் அழைப்புக்கிணங்க குறித்த மாநாட்டின் பிரதம அதிதியாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொடர்பான இந்த உச்சி மாநாட்டில் அரசு துறை அதிகாரிகள், அரசு சாரா நிறுவனங்களின் அதிகாரிகள், சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள், கல்வியாளர்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். குறித்த மாநாட்டினை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான சில முக்கிய தீர்மானங்கள் எட்டப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.